Praise the Lord. எல்லாரும் நல்லா சுகமாக இருக்கீங்களா? சந்தோஷமாக இருக்கீங்களா? இன்றைக்கும் வேதத்திலிருந்து ஒரு கதாபாத்திரம் பார்க்க போகிறோம், சரியா? நிறைய பெண்கள் எடுத்துக்காட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம சொன்னோம். ஒரு சில பெண்கள் எச்சரிப்புக்காகவும் கொடுக்கப்பட்டிருக்காங்க இல்லையா? அப்படி இன்றைக்கு குணவாதியான பெண் அல்ல, ஒரு புத்தி இல்லாத பெண் என்று சொல்லி கூட அவளை குறித்து சொல்லலாம். அவ யாருன்னா, எஸ்தர் புஸ்தகத்தில் மூன்று பெண்கள் சொல்லப்பட்டிருக்காங்க. கண்டிப்பாக எஸ்தர் முதலாவது பேர், அடுத்து வந்து வஸ்தி. அடுத்த பெண் யாருன்னு கொஞ்சம் யோசித்து பார்க்குறீங்களா? அவ யாருன்னா ஆமானின் மனைவி, பேர் வந்து சிரேஷ் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எஸ்தர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல பாருங்க. ஆகிலும் ஆமான் அதை அடக்கி கொண்டு தன் வீட்டுக்கு வந்து தன் சிநேகிதரையும் தன்னை மனைவியாகிய சிரேஷையும் அழைத்து, தெளிவா சொல்லப்பட்டிருக்கிறது. மனைவி, ஆமானின் மனைவி பேரு சிரேஷ். எங்கேயாவது கேட்டிருக்கீங்களா சிரேஷுங்க பேரு பெண் பிள்ளைகளுக்கு வச்சிருக்காங்களா? வைக்கவே இல்லை, வைக்கவே இல்லை. யாரும் விரும்ப மாட்டாங்க இல்லையா? தன் பிள்ளைங்களை சிரேஷ்னு அழைக்கணும்னு சொல்லி. அவ்வளோ சுரேஷ்ன்னு சொல்லி பாய்ஸ்க்கெல்லாம் பேர் வச்சுருக்காங்க. ஆனால் சிரேஷுங்க பேர் வைக்கப்படவே இல்லை. ஏன்னா சிரேஷ் அவ்வளவு தூரம் மோசமான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து முடித்து விட்டான்னு சொல்லி பார்க்குறோம். இந்த சிரேஷை பார்க்கும்போது அவளுடைய கணவன் ஆமான் வந்து நல்ல உயர்த்தப்பட்ட ஒரு பதவியில் இருந்திருக்காங்க. மூன்றாம் அதிகாரம் ஒன்னாம் வசனம் பாருங்க. இந்த நடவடிக்கைகளுக்கு பின்பு ராஜாவாகிய ஆகாஸ்வேரு அம்மெதாத்தாவின் குமாரனாகிய ஆமான் என்னும் ஆகானியனை மேன்மைப்படுத்தி தன்னிடத்தில் இருக்கிற சகல பிரபுக்களுக்கும் மேலாக அவனுடைய ஆசனத்தை உயர்த்தி வைத்தான். அப்போ இதெல்லாம் ஆண்டவர் அவங்களுக்கு கொடுத்த மேன்மைன்னு சொல்லி இந்த சிரேஷ் சந்தோஷப்பட்டிருக்கணும். தன்னுடைய கணவனை ஜெபத்தினால தாங்கியிருக்கணும், நல்ல ஆலோசனைகளை சொல்லி அவனை பலப்படுத்திக்கணும். ஆனா அவ வந்து துர் ஆலோசனை சொல்லுகிற மனைவியாக இருந்திருக்காங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். எஸ்தர் ஐந்தாம் அதிகாரம் பனிரெண்டு பதிமூன்றுல மொர்தெகாயை பற்றி உள்ள கோபத்தை அவர்களுக்கு வெளிப்படுத்துகிறான். ஐந்தாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல நம்ம பார்க்கும்போது ஒரு தூக்கு மரத்தை செய்ய மொர்தெகாய்க்கு விரோதமாக ஒரு தூக்கு மரம் செய்யணும்னு சொல்லி இந்த சுரேஷ் தான் ஆலோசனை கொடுக்கிறார். தான் வெட்டின குழியில் தானே விழுவான் என்று சொல்லப்பட்டது போல நம்ம எல்லாருக்கும் தெரியும், அந்த தூக்கு மரத்துல தன்னுடைய கணவன் ஆமானையே தூக்கி கொண்டு போட்டாங்க. அது மட்டும் இல்ல, பத்து குமாரர்களையும் தூக்கமரம் செய்து பத்து குமாரர்களையும் தூக்கி கொண்டு போட்டாங்கன்னு சொல்லி பார்க்கிறோம். எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தின் கடைசி பகுதியில பார்க்கிறோம். எஸ்தர் மொர்தெகாயை ஆமானின் அரண்மனைக்கு அதிகாரியாக வைத்தான். ஆமானுடைய வீட்டையும் இப்போ எடுத்துட்டாங்க. இப்போ சொல்லுங்க, ஆமானின் மனைவி சிரேஷ் எங்க நிக்கிறா? தெருவுல நிக்கிறா, வீதியில நிக்கிறா. கணவனை இழந்தாள், பத்து குமாரர்களை இழந்தாள், தன்னுடைய வீட்டையும் இழந்துட்டான்னு சொல்லி பார்க்க. ஒரே ஒரு காரணம் தான், துர் ஆலோசனை. துர் ஆலோசனை சொன்னதுனால இந்த நாட்களை நமக்கு தந்த குடும்ப வாழ்க்கையை சந்தோஷமாக காத்து கொள்ளணும்னா before you talk think twice. ஒவ்வொரு வார்த்தைக்கும் நம்ம கணக்கு கொடுக்கணும். ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவர்களை பலப்படுத்துகிறது, ஊக்குவிக்கிறது, உயிர்ப்பிக்கிறது. ஆகையினால இருதயத்தை நிறைவினால் வாய் பேசும் சொல்லப்பட்ட போல வசனத்தினால் நம்முடைய இருதயத்தை நிரப்பி வாக்கு தத்தங்களை பிடித்து கொண்டு நம்ம ஒருவருக்கு ஒரு புத்தி சொல்லி ஆலோசனை சொல்லி நம்முடைய குடும்பத்தை கட்டுவோம். கர்த்தர் விதமாக நம்ம எல்லாருக்கும் உதவி செய்வாராக. ஆமேன், ஆமேன்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.